மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்துல கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். இந்த வருஷத்தினுடைய ஹைலைட்டே 31 டிசம்பர் அன்னைக்கு உங்களுடைய குரு பகவான் வக்கர நிவர்த்தி வேறு ஆகிறாரு. மறுநாள் வருஷம் பறக்குது. இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பு. நீங்கள் பின்னாடி சொந்த பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஃபேவரபிளான காலங்கள் இருக்குது ஃப்யூச்சரில். ஏற்கனவே நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அதுவும் நல்லா இருக்குது. நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல பிஸ்னஸ் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு சாதகமான பலன்கள் இந்த வாரம் இருக்கும். இந்த வாரம் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன் நல்லா இருக்குது, வருமானங்கள் இருக்குது, பட் அதற்கு தகுந்த செலவினங்கள் இருக்குது. குறிப்பாக இந்த வாரம் நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் ஓரளவுக்கு சாதகமாக இருக்கும். ஆரம்பத்தில் சின்ன சின்ன தடைகள் இருந்தால் கூட இறுதியான வெற்றி உங்களுக்கு. எதிர்பாராத பயணம், பயணத்தால் செலவினங்கள், அதே சமயத்தில் பின்னாடி நற்பலன்கள் ரெண்டும் கலந்து கலந்து நடக்கும். இந்த வாரம் துணிஞ்சு சில விஷயங்களை நீங்கள் செயல்படுங்க, அப்போ தான் சக்ஸஸ் பண்ண முடியும். இந்த வாரம் நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்கன்னா ஏற்றம் இருக்குது. அது மட்டும் இல்லை, நல்ல லாபம் வருமானம் உங்களுக்கு அந்த உங்களுடைய உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்துக்கிட்டே இருக்குது. குறிப்பாக நீங்கள் சிவில் லைனில் இருக்கிறீங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் துறையில் இருக்கிறீங்க அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் நல்லதொரு ஏற்றம் உண்டு. ஹையர் ஸ்டடியை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல, ஹையர் எஜுகேஷனும் நல்லா இருக்குது. அம்மாவுடைய ஒரு அன்பு ஆதரவு, அதே போல் அப்பாவுடைய ஆதரவு இந்த வாரத்தில் உங்களுக்கு முழுமையாக உண்டு. இந்த வாரம் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது கரியர் நல்லா இருக்குது. ஜாப்பை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சர்வீஸ் சிறப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம். வருமானங்கள் உங்களுக்கு உங்களுடைய வேலையின் மூலமாக உண்டு. நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வந்திருந்தாலும் ட்ரை பண்ணுங்கள், பெட்டர் ஜாப் இருக்குது. லோனை தான் அப்ளை பண்ணிங்கன்னா கிடைக்கும். என்ன பர்பஸ்க்காக நீங்கள் லோன் அப்ளை பண்ணிங்களோ ஃபுல்ஃபில் ஆகும். வழக்குகள் இருந்தால் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய எதிரிகளை நீங்கள் ஜெயிப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே இந்த வாரத்தில் உங்களுடைய வெற்றிகள் எதுவாக இருந்தாலும் அது கன்ஃபார்மாக இருந்துக்கிட்டே இருக்குது. சொந்த பிஸ்னஸுமே நல்லா இருக்குது. பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் அன்சாட்டிஸ்ஃபைடாக இந்த வாரம் இருப்பார். உங்களுடைய மேரிட்டல் லைஃபுமே இந்த வாரம் சுமாராக தான் இருக்குது. செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக பண்ணுங்கள். அதுலேயும் நீங்கள் ஃபர்தராக ஏதாவது ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணணும் அல்லது கம்பெனி மாறணும், கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக மூவ் பண்ணலாம். உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இருக்குது. ஒரு லாங் ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த வாரம் இருக்குது. அல்லது அதற்கான பிளானிங்கும் உங்களுக்கு இந்த வாரம் இருப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் உங்களுக்கு அமையும். இந்த வாரத்தில் நீங்கள் மகா கணபதியுடைய வழிபாடும் குறிப்பாக சிவஸ்தலத்தில் இருக்கக்கூடிய சிவ தரிசனமும் பண்ணுங்கள். நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு அமையும். நன்றி, வணக்கம்.